இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட், கனவுல இந்த 5 விஷயத்தை நீங்க பார்த்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா? நம்ம ஆழ் மனசுல இருக்கிற நினைவுகள் தான் கனவா வருது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம டே டு டே லைஃப்ல கனவுகளை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சில பேர் நம்ம எர்லி மார்னிங் கனவு கண்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தரை சடனாக பார்க்குறப்ப அன்னைக்கு நைட்டு பர்டிகுலராக அந்த ஆள் வந்து நம்ம கனவுல வர விஷயங்களும் நம்மளுக்கு தெரியும். சில பேர் அவங்க கண்ட கனவை அப்படியே கோர்வையா அதே மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் கனவு கண்டிருப்பாங்க, ஆனா என்ன கனவு கண்டாங்க அப்படின்றது அவங்களுக்கே ஞாபகம் இருக்காதான். அதாவது நான் கனவு கண்டேன், ஆனா எனக்கு 1% கூட ஞாபகமே வரல அப்படின்னு சொல்லியும் நம்ம கேட்டிருக்கோம். இந்த மாதிரி கனவுகளை பத்தி நிறைய சஜஷன்ஸ் இருந்தாலும் அறிவியலுக்கும் கனவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சாலும் ஜோதிட ரீதிப்படி ஒரு ஒரு கனவுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கிறதா சொல்றாங்க. பர்டிகுலரா இந்த 5 விஷயத்தை நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம மழை பெய்கிற மாதிரி கனவுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஏதோ பதவி உயர்வு கிடைக்க போறதாகவும் செல்வம் பெருக போறதாகவும் சொல்றாங்க. ரெண்டாவதா, ஒரு கிளியை நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம பண்ற பிசினஸ்ல நம்மளுக்கு பயங்கரமா லாபம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தமா. மூன்றாவதா, நம்ம மரங்களை பூக்களோட பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்னு அர்த்தமா. அதாவது ரூபா நோட்டுகளை கனவுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கடன் பிரச்சனை சீக்கிரமா சரியாயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியா நம்ம ஒரு ரோஜா பூவை கனவுல பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாளா இழுத்துட்டு வர ஒரு பெரிய ப்ராப்ளம் ஏதோ ஒன்று சீக்கிரமா சரியாயிட போகுது அப்படின்னு அர்த்தமா. இதே மாதிரி நம்ம கனவுல பார்க்குற ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் இருப்பதாகவும் ஜோதிட நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.